அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய தகவல் என்ன அப்படின்னா, நம்மளுடைய முகத்தை பொலிவாக வச்சுக்கிறதுக்கு என்ன செய்யலாம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். இதுக்கு நம்ம பயன்படுத்தக்கூடிய பொருள் என்னன்னா காப்பித்தூள். நாம் வந்து உற்சாகமாக இருக்கிறதுக்கு பருகக்கூடிய ஒரு பானம் வந்து காப்பி. இந்த காப்பித்தூள் வந்து சருமத்துக்கு பொலிவை தருது, புத்துணர்ச்சியை தருது. இந்த காப்பித்தூளில் இருக்கக்கூடிய வேதிப்பொருட்கள் வந்து சருமத்தில் இருக்கக்கூடிய கொலாஜன் அப்படிங்கிற வேதிப்பொருளினுடைய உற்பத்தியை சீராக்குது. நம்முடைய சருமம் வந்து தளர்ந்து போகாமல் இருக்கிறதுக்கு இது உதவி செய்யுது. நாம் எப்போதுமே இளமையான தோற்றத்தோட இருக்கிறதுக்கும் நம்ம முகம் பொலிவாக இருக்கிறதுக்கும் இந்த காப்பித்தூள் வந்து உதவிகரமாக இருக்குது. நம்ம சருமத்தில் இருக்கக்கூடிய இறந்த செல்களை நீக்கிட்டு நம்ம முகம் வந்து பொலிவாக ஜொலிக்கிறதுக்கு இது உதவிகரமாக இருக்குது. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய காப்பித்தூளை வச்சு நம்ம முகத்தை பொலிவாக மாற்றிக்கலாம். அது எப்படி அப்படின்னா, கொஞ்சம் கடலை மாவு ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கலாம், காப்பித்தூள் வந்து ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கலாம். இது ரெண்டையும் தண்ணி ஊற்றி லேசாக கலந்துட்டு அந்த பேஸ்ட் போல் வரக்கூடிய அந்த பதத்தில் நம்ம முகத்தில் அப்ளை பண்ணிக்கணும். அதாவது முடி இருக்கக்கூடிய இந்த புருவம், கண் இமை இதெல்லாம் விட்டுட்டு அந்த முகத்தில் நம்ம தடவி அதை வந்து காஞ்ச பின்னாடி நம்ம அந்த முகத்தை நம்ம கழுவிக்கலாம். இது இது ஒரு முறை. இன்னொரு முறை என்னென்னா, ரெண்டு ஸ்பூன் காப்பித்தூளில் ஒரு ஸ்பூன் தேன் கலந்து முடி இருக்கக்கூடிய பகுதிகளை விட்டுட்டு மற்ற இடங்களில் நம்ம தடவி ஒரு பத்து நிமிஷம் அதை ஊற வச்சுட்டு அது காஞ்ச பின்னாடி நாம் கழுவுனோம் அப்படின்னா நம்மளுடைய சருமம் வந்து மென்மையாகவும் இருக்கும். அதே நேரத்தில் வெண்மை நிறமாகவும் மாறும், பொலிவாகவும் மாறும். இதை நீங்கள் கடைப்பிடிச்சு பாருங்கள். நன்றி, வணக்கம்.